மிக முக்கியமான தொழில். அரசாங்கத்தினுடைய சட்டத்தில் இந்த தொழிலுக்கு பப்ளிக் யூட்டிலிட்டி, சமூக பயன்பாட்டு தொழில். இதில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் போன்றவற்றில் ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் இது பப்ளிக் யூட்டிலிட்டி, எசென்சியல் சர்வீஸ் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு தொழில். இது எப்படி பப்ளிக் யூட்டிலிட்டியோ, எப்படி எசென்சியல் சர்வீஸோ, எப்படி அத்தியாவசியமான சேவை தொழிலோ, அதை போலவே அதில் பணியாற்றும் தொழிலாளர்களும் அத்தியாவசியமானவர்கள், மதிக்கத்தக்கவர்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற அக்கறையும் அரசுக்கு வேண்டும் என்பதுதான் நம்முடைய சம்மேளனத்தினுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் அது இதுவரை நடைபெறவில்லை. இந்த தொழிலில் மட்டுமல்ல, எந்த தொழிலிலும். இப்ப இந்தியாவுக்கு வந்து பெரிய கூட்டமைப்பு ஒன்று இருக்கிறது, சிஐஐ என்ற ஒரு கூட்டமைப்பு இருக்கிறது. பெரிய கார்பரேட்டுகளை எல்லாம் இணைத்து வைத்திருக்கிற ஒரு தொழிற்சங்கம். ஏராளமான கோரிக்கைகள் அவர்களுக்கு. அடிக்கடி பிரதமரை சந்திக்கிறார்கள், நிதியமைச்சரை சந்திக்கிறார்கள், எங்களுக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதே மாதிரி அசோசியேஷன், வர்த்தக சங்கங்கள், இப்படி ஏராளமான அமைப்புகள் இருக்கின்றன. இந்த அமைப்புகள் வழியாக அரசாங்கத்திற்கு நாம் படுகிற உண்மையான கஷ்டங்களை, துன்பங்களை, அல்லது அந்த தொழிலை எளிமைப்படுத்துகின்ற காரியத்தை எடுத்துரைத்து செய்வித்தால் ஒழிய எந்த தொழிலும் சிறப்பாக இருக்காது. இப்போ மத்திய அரசாங்கம் வெளிநாடுகளிலிருந்து நிறைய தொழிற்சாலைகளை ஈர்ப்பதற்கு முயற்சிக்கிறது, மாநில அரசாங்கம் முயற்சிக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் லண்டனுக்கு சென்றிருந்தார், ஜெர்மனுக்கு சென்றிருந்தார், நிறைய தொழில் வரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்வதற்கு பின்னால் இன்னொன்றை சொல்லுகிறார். அதாவது தொழில் செய்வதை எளிமைப்படுத்துவது, is of doing business. நீங்க பிசினஸ் பண்றதுக்கு, நீங்க தொழில் நடத்துறதுக்கு மிக எளிமைப்படுத்துகிற காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். இது கார்பரேட்டுகளுக்கு நீண்ட காலமாக இருக்கிற கோரிக்கை. இப்போது அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாம் தொழில் நடத்துகிற போது நம்முடைய தொழிலில் தவிர்க்க இயலாமல் நியாயமாக நடக்கிற அல்லது வேறு ஏதோ காரணத்தால் நடைபெறுகிற அப்படிப்பட்ட அந்த விஷயங்கள் அல்லது வாகனங்கள் ஓட்டுகின்றவராகவும் வாகன உரிமையாளராகவும் இருக்கக்கூடியவர்கள். மிக முக்கியமான விஷயம், சுயதொழில் செய்து பிழைக்கிறவர்களுடைய மிக முக்கியமான ஒரு தொழிலாக இருக்கிறது. அரசாங்கத்திற்கு எந்த தொந்தரவும் கொடுக்காமல் வேலை கொடு, அதை கொடு, இதை கொடு என்று கேட்காமல் அவர்களாக விழுந்து எந்திரித்து அவர்களாக டிரைவராக தொழில் பயின்று அல்லது வேறு தொழில் பயின்று மெக்கானிக்காக மற்றதாக பயின்று அவர்களாக தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழில். எந்த கல்வி தகுதியும் இல்லாதவர்கள் ஏராளமான பேர் இந்த தொழிலிலே இருந்தார்கள். இப்போது சில சில தகுதியை சொல்ல முற்படுகிறார்கள், பிறகு அதற்கு எதிரான எதிர்ப்பு வருகிறது. நம்முடைய நாட்டில் அவ்வளவு சுலபமாக அதை செய்ய இயலாது. அப்படிப்பட்ட அந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களை நாம் ஊக்கப்படுத்துவதற்குள்ள நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இப்ப நீங்க கடன் கொடுப்பது, வாகனங்கள் வாங்குவதற்கு உதவி செய்வது, அதே மாதிரி இன்சூரன்ஸ் இப்ப ஏராளமா இருக்கு. நம்முடைய தோழர்கள் பேச சொன்னா நிறைய பேசுவீர்கள். அது டீசல் பெட்ரோல்ல இருந்து இருக்கு. இப்ப டோல்கேட், சுங்கச்சாவடி, இது போன்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய தொழிலை பாதிக்கிறது, தொழில் செய்வோரை துன்புறுத்துகிறது. அவர்கள் வருமானத்தில் வீழ்ச்சி ஏற்படுமானால், இப்ப நீங்க வந்து நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டியை குறைத்திருக்கிறோம், ஆகவே பொதுமக்கள் கையில் பணம் புரளுகிறது என்றார். இப்ப நம்ம கையில பணம் புரளுகிறதா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடந்த எட்டு ஆண்டுகளாக நாற்பது லட்சம் கோடி ரூபாய் இந்த ஜிஎஸ்டியில் அதிகமாக வசூலிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இன்னைக்கு கணக்கு நீங்க எடுத்தீங்கன்னா நாற்பது லட்சம் கோடி எட்டு வருடமாக போயிருக்கிறது. அது பூரா ஏன் பணம், உன் பணம், சரி அது போட்டோம். இப்போ அது கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டியை குறைப்பதை போலவே ஒவ்வொரு ஓட்டுநர் அல்லது இதை நடத்துகின்ற சிறு உடைமையாளர் சிறு உடைமையாளர் இந்தியா அதனுடைய பொருளாதாரம் இப்போது எதை சார்ந்திருக்கிறது என்றால் சிறு உற்பத்தியாளர்களை சார்ந்துதான் இருக்கிறது. சிறு உடைமையாளர் எம்எஸ்எம்இ என்று சொல்வார்கள். இந்த சிறு உடைமையாளர்கள் இல்லை என்றால் இந்திய பொருளாதாரம் இல்லை. சிறு உடைமையாளர்கள் இல்லை என்றால் இந்தியாவில் இன்றைக்கு இருக்கிற தொழில் வேலை தேவையை பூர்த்தி செய்வதற்கு முடியவே முடியாது. மிக அதிக வேலைவாய்ப்பை தருவது இந்த சிறு தொழில் தான். மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை குறிப்பு, மாநில அரசாங்கத்தினுடைய கொள்கை குறிப்பெல்லாம் எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா சிறு தொழில் தான் ஏராளமாக தொழில் தொழில் வழங்கக்கூடிய, வேலை வாய்ப்பு தரக்கூடிய தொழில் என்று அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதற்கிட என்ன பாதுகாப்பு?
முக்கியமாக சிறு தொழில் செய்வோரை பெருந்தொழில் செய்வோர், பெரும் பணக்காரர்கள், கார்பரேட்டுகள் விழுங்கி விடாமல், அவர்களை அழித்து விடாமல் பாதுகாக்கிற பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. பாதுகாப்பது என்றால் ரெகுலேட் பண்ணுவது, நீங்க ஒழுங்குபடுத்தணும். இப்ப நீங்க அக்ரிகேட்டர் அல்லது ஓலா அல்லது உபேர் இது போன்ற இந்த விஷயங்களில் நம்முடைய சிறு உடைமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இவர்களின் வருமானத்தின் ஒரு பகுதி உங்கள் கண்ணுக்கு பார்வைக்கு புலப்படாதவர்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. பல்லாயிரம் கோடி ரூபாய். இதை எப்படி ஒழுங்குபடுத்துவது? அந்த தொழிலாளர்கள், இருக்கிற தொழிலாளர்களை இப்ப ஸ்விக்கி, ஜொமாட்டோ போன்ற அந்த தொழிலாளர்களை, பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்களை தொழிலாளி என்றே ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை. முதலாளி தொழிலாளி என்கிற உறவே அங்கே கிடையாது என்று பேசுகிறார்கள். தோழர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் யாருக்கு வேலை செய்கிறீர்களோ அல்லது நீங்கள் செய்கிற வேலை யாருக்கு பலன் தருகிறதோ, ஆதாயம் தருகிறதோ அவர்தான் உங்கள் முதலாளி. வேற ஒன்றும் விளக்கமே தேவை கிடையாது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தேவையில்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்லை. நான் வேலை செய்தால் பயனடைவது அவர். இந்த பயன் அடைபவர் தான் என்னுடைய முதலாளி. இப்ப யார் பயனடைகிறார்கள்? ஓலா உபேரில் யார் பயனடைகிறார்கள்? ஸ்விக்கி சொமோ ஜொமோட்டோவில் யார் பயனடைகிறார்கள்? ஆகவே இப்படிப்பட்ட இந்த அதே மாதிரி அக்ரிகேட்டர்ஸ் என்பது மிகப்பெரிய அழிவை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் ஏகபோகமாக்குவது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு லிபரலைசேஷன், நம்முடைய புதிய தாராள கொள்கை, பொருளாதார கொள்கை என்றெல்லாம் அறிவித்த போது போட்டி இருக்க வேண்டும், இந்த போட்டி இருந்தால்தான் எல்லாம் விலை குறையும், தரம் அதிகரிக்கும், பெர்ஃபார்மன்ஸ் அதிகரிக்கும் என்றெல்லாம் வாதிட்டார். நாம் அன்றைக்கே சொன்னோம், இந்த போட்டியெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய முறையிலே செய்தால் கடைசியிலே எல்லா தொழிலிலும் சிலர் ஏகபோகமாகி விடுவார்கள், உண்மையில போட்டி இல்லாமல் போயிடும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஏகபோகங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் எல்லாம் அவர்களுக்கு அடிமை என்று ஆகிறது. வண்டியோடு அடிமை, வாகனத்தோடு அடிமை, என் கை கருவியோடு அடிமை. மார்க்ஸ் போன்றவர்களெல்லாம் சொன்னார்கள், யார் கையில் கருவி இல்லையோ நீ உழைப்பாளி ஆவாய். உழைக்கிற கருவி உங்ககிட்ட இல்லைன்னா நீ கருவி இருக்கிறவங்ககிட்ட தொழிலாளியா போகணும். உங்ககிட்ட கார் இல்லைன்னா கார் இருக்கிறவங்ககிட்ட வேலைக்கு போகணும். உங்ககிட்ட லாரி இல்லைன்னா லாரி இருக்கிறவங்ககிட்ட வேலைக்கு போகணும்.
ஆனால் லாரி இருந்தாலும் கார் இருந்தாலும் கையில் கருவி இருந்தாலும் நான் இந்த கருவியோடும் காரோடும் லாரியோடும் இன்னொருவனுக்கு அடிமையாக வேண்டும். இதில் என்ன நியாயம் இருக்கிறது? ஆகவே இதை நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நீங்கள் புதிதாக வந்திருக்கிற சட்டத்திற்கு உள்ளே இருக்கிற பல்வேறு விதமான நுணுக்கங்கள் இருந்தால் இந்த சட்டங்கள் இந்த சட்டங்களை ஆட்சேபிக்கிறோம், எதிர்க்கிறோம். சட்டங்களை அவர்கள் சட்டமாக்க முடியவில்லை. மோட்டார் வாகன சட்டத்துக்கு பதிலாக இன்னொரு சட்டத்தை ரீப்ளேஸ் பண்ணுவது, புது சட்டத்தையே கொண்டு வருவது என்று முயற்சித்தார்கள். அது நம்முடைய எதிர்ப்பால் முடியவில்லை. இப்போது இருக்கிற சட்டத்திற்கு திருத்தம் என்கிற பேரில் அவர்கள் செய்ய விரும்பியதை செய்கிறார்கள். இப்ப நான்கு தொகுப்பு என்பதும் அதுதான். சொல்லப்போனால் நீங்க வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு உலக அளவிலே எட்டு மணி நேர வேலை என்கிற ஒரு நியதி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது சட்டங்களாகி இருக்கிறது. மிக வலுவா ஒரு தொழிலாளி வர்க்கம் அவர்கள் போராடி சாதித்ததிலேயே மிக உன்னதமான சாதனை எட்டு மணி நேரம் என்கிற வேலை நேரத்தை வரையறுத்ததுதான். அதனால்தான் உலக அளவில் அந்த மே தினத்தை அவர்கள் திருவிழாவாய் கொண்டாடுகிறார்கள். அந்த எட்டு மணி நேரத்தையே பன்னிரண்டு மணி நேரம் ஆக்குவோம் என்கிறார். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், மேலை நாடுகளில் இப்போது பெரிய கம்பெனிகளில் கூட உங்களுக்கு பெருசா எட்டு மணி நேரம் பிரச்சனை இல்லை, நீங்க நீங்க போற வரைக்கும் போயிட்டு தான் இருக்கணும். நான் கம்பெனிகளை சொல்லுகிறேன், அங்கே வாரத்திற்கு நாற்பது மணி நேரம் தான் வேலை. தென்கொரியாவில் நாற்பது மணி நேரம் தான், பெல்ஜியத்தில் நாற்பது மணி நேரம் தான், பிரான்ஸ் மாதிரி இடத்துல முப்பத்தஞ்சு மணி நேரம் தான், நாற்பத்தி எட்டு மணி நேரம் தான் கிடையாது. ஏன் டிரைவர்களுக்கு இதுதான் வேலை நேரம், இதை தாண்டி போனால் அவர்களுக்கு கூடுதலாக நான் கூலி தருவேன். கூலி கொடுத்தா மட்டும் ஒன்றும் ஆகாது. நீங்க வந்து இரவு நேரங்களிலே அல்லது மேலை நாடுகளை அவ்வப்போது சொல்லுகிறார்கள். நமக்கு ஃபைன் போடுற போது என்ன சொல்றாங்க, மேலை நாடுகளில் இப்படி தான் ஃபைன் போடுறாங்க, ஆக்சிடென்ட்டுக்கு ஃபைன் போடுறாங்க, மற்றதுக்கு ஃபைன் போடுறாங்க, சிங்கப்பூர்ல இப்படி தான் போடுறாங்க. ஆனால் சிங்கப்பூர்ல இருக்கிற எந்த வசதியும் நமக்கு கிடையாது. சாலையோரத்து வசதிகள், ஓய்வெடுப்பதற்கான வசதிகள், மற்றது கிடையாது. சிங்கப்பூரில் பணமாய் கணக்கிட்டால் நம்மை விட அதிகம். ஆனால் சிங்கப்பூர் வருமானத்தை கணக்கிட்டால் அந்த தொழிலாளியின் ஒரு நாள் வருமானம் அது. ஆனால் இங்க பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டால் எத்தனை நாள் வருமானம்? இங்கே அபராதம் என்பது கிட்டத்தட்ட ஒரு மாத வருமானத்தை அபராதமாக போடுவோம் என்று நம்முடைய சட்டம் சொல்லுகிறது, தண்டனை சொல்லுகிறது. இதிலெல்லாம் அரசாங்கத்தினுடைய நேர்மையான தலையீடு தேவை.
ஆகவே இதை ஒழுங்குபடுத்துவது என்பது நம்முடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த தொழிலை செய்கின்றவர்கள், லாரி உரிமையாளர்கள் அல்லது பேருந்து உரிமையாளர்கள் அல்லது சின்ன சின்ன வாகனங்களின் உரிமையாளர்கள், அவர்கள் சட்டத்தில் என்ன சலுகை வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ அதே போன்று இந்த தொழிலாளர்களுக்கு பொருந்துகிற சட்டம் என்னவோ அந்த சட்டப்படியாகவே அவர்களுக்கு வழங்க வேண்டும். அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. சட்டப்படியாக, எல்லாம் சட்டப்படியாக என்று ஆகணும். வருமான வேறுபாடு என்பது, இவரும் அவரும் ஒரே வேலை செய்கிறார், ஆனா இவருக்கு ஒரு சம்பளம், அவருக்கு ஒரு சம்பளம், இவருக்கு ஒரு வருமானம், அவருக்கு ஒரு வருமானம், இவருக்கு ஒரு சில சலுகைகள், அவருக்கு ஒரு சில சலுகைகள் என்பது போன்ற அந்த வேறுபாடுகள் ஏன் இருக்கிறது? ஏன் இதை முறைப்படுத்த முடியவில்லை? ஏன் இதை ஒழுங்குபடுத்த முடியவில்லை? ஆகவே இந்த தொழிலில் இருக்கிற, இதற்குள் பொதிந்திருக்கிற ஏராளமான விஷயங்கள், முக்கியமாக அதில் வந்து விபத்து. இந்த விபத்தில் ஏற்பட்டிருக்கிற உயிரிழப்புகள் ஒவ்வொரு வருடமும் யுத்தங்களால் ஏற்படுகிற உயிரிழப்புகளை விட அதிகமாக இருக்கிறது. இப்போ ஒரு கொடிய யுத்தம் நடக்கிறது காசாவில், அங்கெல்லாம் அறுபத்தி ஐயாயிரம் பேர் செத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீதி யுத்தங்கள் அத்தனை பேர் சாகவே இல்லை. அமெரிக்கா நடக்கிற எந்த யுத்தத்திலும், ஆப்கானிஸ்தான் யுத்தத்திலோ கல்ஃப் வாரிலோ அத்தனை பேர்லாம் சாகலை. ஆனால் சாலை விபத்துகளை உலக அளவில் நீங்கள் எடுத்தால் இந்த யுத்தங்களையெல்லாம் தாண்டி சாவுகள் நடக்கிறது, மரணங்கள் நடக்கிறது. கரூர் மரணம் அதை விட கொடுமையானது, நேற்றைய மரணம். ஆகவே இந்த மரணமில்லா ஒரு சூழ்நிலையை கொண்டு வர வேண்டும். மனித தேவைக்கு, மனித அவசியத்திற்கு, மனித முன்னேற்றத்திற்கு வண்டியின் வாகனத்தின் வேகத்தை அதிகப்படுத்துகிறோம், சாலையை விரிவுபடுத்துகிறோம், எல்லாவற்றையும் நாம், ஏன்னா இதெல்லாம் தேவை. அதே நேரத்தில் பாதுகாப்பு தேவை. எல்லாவற்றையும் முக்கியமாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தேவை. இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது, காற்றை மாசுபடுத்துவது என்பது, அதிலெல்லாம் பெரிய மாற்றங்கள் தேவை. இதற்கெல்லாம் இணைந்து இயங்கி நாம் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அப்படிதான் இந்த தொழிலை நாம் காப்பாற்ற முடியும். இந்த தொழில் இல்லாமல் இருக்க போவதில்லை. இந்த தொழிலுக்கு அழிவே கிடையாது. இது மார்க்கண்டேய மாதிரி. இந்த தொழில் எந்த வகையிலும் எப்போதும் அழியாது என்பது மட்டுமல்ல, சிரித்து போக கூட செய்யாது. ஒவ்வொரு நாளும் அது விரிவடைந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு ரயில்வே எவ்வளவு கூட்ஸ் கொண்டு போகுது, லாரி எவ்வளவு கூட்ஸ் கொண்டு போகுது, எவ்வளவு பயணிகள் போறாங்க கணக்கு பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு எங்கேயோ இருக்கு. இது இல்லாமல் முடியாது. வீடு வரை வாசல் வரை இதுதான் செல்லும்.
சொல்லப்போனால் காடு வரை செல்லும். ஆக இதை குறைக்கவும் முடியாது, இதை இல்லாமல் செய்யவும் முடியாது. இதில் வருகிற தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். இந்த தொழில் கண்ணியமான தொழில், இதில் சென்றால் கண்ணியமான வருமானம் உண்டு என்று கருத வேண்டும். அந்த தொழிலுக்கு வர்றவன் அப்படி கருதுகிற நிலை இன்றைக்கு இருக்கிறதா? அதை அரசும் கொண்டு வர வேண்டும், இவர்களை பயன்படுத்துகின்றவர்களும் செய்ய வேண்டும். இந்த ரெண்டுமே இன்றைக்கு இல்லாத நிலை இருக்கிறது. மரியாதை என்பது கிடையாது, மற்றது என்பது கிடையாது. காவல்துறை மூலமாக அல்லது வேறு நிறுவனங்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள், இப்படி எல்லாம் சேர்த்து இந்த தொழிலுக்கு இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிற பிரச்சனை, இறுதியாக நமக்கு சட்ட திருத்தமாக வந்திருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், இது தொழிலாளர்களுக்கு, மற்றவர்களுக்கு, உரிமையாளர்களுக்கு நியாயமான கடன் கிடைக்க வேண்டும். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து நீங்க வந்து பெரிய நிறுவனங்கள் நீங்க டைப் பண்ணி லாரி ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் கொடுக்க வேண்டிய காசை ஆறு மாசம், எட்டு மாசம், பத்து மாசம் கொடுக்காம வச்சா என்ன ஆகும்? லாரிக்காரர் கதை என்ன ஆகும்? அந்த பணத்தை உங்ககிட்ட வேலை செய்தால் ஒரு பெரிய கம்பெனிக்கு ஒருத்தர் வண்டி ஓட்டு, சிமெண்ட் கம்பெனிக்கு ஒருத்தர் வண்டி ஓட்டுறாரு, அல்லது ஆயில் கம்பெனிக்கு ஒருத்தர் வண்டி ஓட்டுறாரு. வண்டி ஓட்டினா ஒரு மாசத்துல அவருக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அந்த காசை கொடுத்துடணும்ல, கொடுக்கறது இல்லை. அது பல மாதங்கள் இழுத்தடிப்பது, அதன் மூலமாக ஒரு வண்டி கட்டி ஒரு சாக வேண்டியது, இப்படியெல்லாம் இருக்கிற இந்த பிரச்சனை எல்லாவற்றிலும் ஒழுங்குபடுத்துதல் தேவைப்படுகிறது. ஆகவே இந்த ஒழுங்குபடுத்துவதற்காகவெல்லாம் நாம் இன்றைக்கு நம்முடைய அமைப்பு மூலமாக முயற்சிக்கிறோம். தொழிலாளிகள் மட்டும் இதை செய்துவிட முடியாது. உடைமையாளர்களும் உரிமையாளர்களும் சிறு உடைமையாளர்களும் உரிமையாளர்களும் அரசியலிலே இருக்கக்கூடிய நேர்மையாளர்களும் ஒன்றிணைந்து இந்த காரியத்தை செய்ய வேண்டும். இது சமூக பிரச்சனை. அதனால்தான் அனைவரையும் அழைத்திருக்கிறோம். அனைவரும் வருகை தந்திருக்கிறார்கள். பேசிய அத்தனை பேரும் மிகுந்த பொறுப்போடு தங்களுடைய கருத்துக்களை இங்கே முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே நாம் எல்லோரும் இந்த விஷயத்தில் ஒன்றிணைந்து நாம் அரசாங்கத்தினுடைய என்னென்ன அரசு செய்ய வேண்டுமோ, என்னென்ன செய்ய இயலுமோ அதை செய்விப்பதற்கான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். இந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும். தொழிலாளர்கள் இதர இடங்களிலே இருக்கிற தொழிலாளர்களைப் போல வருமானத்தில், வாய்ப்புகளில், வசதிகளில், பெற வேண்டிய கண்ணியம் மரியாதைகளில் எல்லாவற்றிலும் மற்றவர்களுக்கு இணையாக இவர்கள் வாழுகிற நிலையையும் நாம் உருவாக்க வேண்டும். இந்த தொழில் நீங்க மேலை நாடுகளில் இந்த தொழிலுக்கு விரும்பி வருகிறார்கள். இந்த தொழில் ப்ரொஃபஸரை விட அதிக சம்பளம் வாங்கக்கூடியதான் பெரிய ட்ரக் ஓட்டுறவன். இன்னைக்கு அமெரிக்காலேயே மற்ற இடத்துல நீங்க போனீங்கன்னா பேராசிரியர் விட அதிக சம்பளம், இவரோட பேராசிரியர் குறைவு.
வேலையினுடைய அந்த உழைப்பினுடைய தன்மை தான் காசை கூலியை தீர்மானிக்கிறது, அதான் தீர்மானிக்க வேண்டும். அப்படியெல்லாம் ஒரு நிலையை கொண்டு வருவதற்குள்ள முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதற்கான இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகிற போது பல நாடுகளில் பயணிகள் போக்குவரத்தெல்லாம் இலவசமாகவே மக்களுக்கு வழங்கப்படுகிறது முழுக்க. இப்ப tamilnadu ட்டில் வந்து பெண்களுக்கு இலவசம், அது டவுன் ரூட்ல மட்டும், சிட்டி பஸ்ஸஸ்ல மட்டும். ஆனா மேலை நாடுகள்ல எல்லா பஸ்ஸும் ஃப்ரீ, எல்லாருக்கும் ஃப்ரீ, பெண்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாரும் அங்க இருக்கிற பெரிய முதலாளிக்கும் ஃப்ரீ, பஸ்ல ஏறினா ஃப்ரீ தான். பத்து நாடுகள் அப்படி உலகத்தில் இருக்கிறது. அவர் என்ன சொல்லுகிறார்கள்? பொது போக்குவரத்தை இலவசமாக மக்களுக்கு வழங்கினால், ஒரு ரூபாய் அரசு அதற்காக செலவழித்தால் அதனால் விளையும் பயன் பலன் என்பது, ரிட்டர்ன் என்பது நான்கு ரூபாய் என்று அவர்கள் கணக்கு சொல்கிறார். இன்னைக்கு tamilnadu ட்டில் என்ன, பெண்களுக்கு இன்னைக்கு வேலை கொடுத்ததுனால தாங்க tamilnadu ட்டில் இவ்வளவு பெரிய வீட்டில் முடங்கி கிடந்த மனித உழைப்பு, வீட்டில் அடுக்கலையில் முடங்கி கிடந்த மனித உழைப்பு, அது டிவி பார்த்துட்டு சீரியல் பார்த்துட்டு இருந்த மனித உழைப்பு இன்னைக்கு லட்சக்கணக்கில் தெருவுக்கு வந்திருக்கிறது, வேலை செய்ய வந்திருக்கிறது. அதான் பெண்கள். நீங்க கடைகள் எங்க பார்த்தாலும் பெண்கள் வேலை செய்கிறார்கள். எப்படி வேலை செய்கிறார்கள்? இது tamilnadu டின் பொருளாதாரத்தை இன்றைக்கு குப்பென்று உயர்த்தி இருக்கிறது, நிமிர்த்தி இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த வேலைகளை பற்றி நீங்கள் யோசிக்கிற போது, இதே மாதிரியான வேலைகளில் ஈடுபடக்கூடிய மற்றவர்கள், தொழிலாளர்கள், இது போன்றவர்கள், இந்த சொந்த வாகனங்கள், சுய வாகனங்கள், வாடகை வாகனங்கள், அதற்கு அவற்றால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் அரசு கவலைப்பட வேண்டும். ஒரு வீட்டில் விளக்கேற்றி இன்னொரு வீட்டில் விளக்கை அணைக்க முடியாது அல்லவா? அதை நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டும். ஆட்டோவுக்கு தனி பிரச்சனை, லோடு வண்டிகளுக்கு தனி பிரச்சனை, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பிரச்சனை இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய நாட்டில் இருக்கிற எந்த தொழில், நீங்க தீப்பெட்டி தொழில், ரப்பர் தொழில், பட்டாசு தொழில், நெசவு தொழில், நான் வாழக்கூடிய இந்த பகுதி முழுவதும் ஜவுளி தொழில், இந்த எல்லா தொழிலுக்கும் இன்றைக்கு ஆபத்து. இவைகள் ஆபத்தில் மூழ்குமானால் நம்மை மாதிரி சேவைகள் தேவைப்படாது, ஆட்டோவும் தேவைப்படாது, லாரியும் தேவைப்படாது. இப்ப ட்ரம்ப் போடுற எல்லா ஏற்பாடும் நம்முடைய நாட்டு தொழிலுக்கு மிகப்பெரிய அழிவை கொண்டு வருகிற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அமெரிக்காவில் எங்கோ எவனோ ஏதோ முடிவெடுத்தால் இங்கே கிராமத்தில் நம்மில் அது பாதிப்பை உண்டாக்கும் என்பதுதான் இன்றைக்கு உலகம் ஒன்றாகி கொண்டிருப்பதனுடைய அடையாளம். ஆகவே இவைகளையெல்லாம் அரசு தன்னுடைய கொள்கையால், வெளியுறவு கொள்கையால், மற்ற கொள்கையால் நான் சுயமாகத்தான் இருப்பேன், முடிவெடுப்பேன் என்கிற அந்த ஒரு ஒரு தன்னாட்சி பொறுப்பு நிலையிலிருந்து ஏகாதிபத்திய நாடுகளை எல்லாம் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும், அடிமையாகக்கூடாது. இன்றைக்கு பல நாடுகளிலிருந்து மலிவாக பெட்ரோல் டீசல் கிடைக்கிறது, மிக மிக மலிவாக கிடைக்கிறது. ரஷ்யாவிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பெட்ரோல் நீங்க வந்து இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம், டீசலையும் பெட்ரோலையும் ஒரு லிட்டர்.
ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். நீங்க விற்கிறீங்க. ஜிஎஸ்டி சொன்னீங்க, மிகப்பெரிய வரி எதுல இருக்குன்னா டீசல் பெட்ரோல் இருக்கு. மிகப்பெரிய வரி. அது எல்லாவற்றிலுமே நீங்க செஞ்சாதான் ஜனங்க கையில காசு இருக்கு. நான் கடைசியாக சொல்ல விரும்புகிறேன், வரியை குறைத்தால் மக்கள் கையில் கொஞ்சம் காசு தங்கும். அது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன? அவர்களின் நியாய வருமானத்தை உயர்த்த வேண்டும், நியாய வருமானத்தை பெருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அவர்களுக்கு உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும். அந்த குறைந்தபட்ச கூலி இருக்கிறதா? இங்கே என்ன குறைந்தபட்ச கூலி இருக்கிறது? சட்டம் இருக்கிறது, எதுவும் அமலாவதில்லை. ஆகவே குறைந்தபட்ச கூலி போன்ற இவைகளை எல்லாம் நாம் அமுல்படுத்துவதற்குள்ள வகையிலே நாமும் போராட வேண்டும், அரசாங்கம் அதில் அக்கறை எடுக்க வேண்டும். இவையெல்லாம் இணைந்து தொழிலும் நன்றாக, நாமும் நன்றாக, நம்முடைய பொருளாதாரம் நன்றாக, நம்முடைய நாட்டம் நம்முடைய நாடு பலமாக என்கிற ஒரு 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 முழக்கத்தோடு, ஒரு லட்சியத்தோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அவைகளை எல்லாம் நாம் நிறைவேற்ற அரும்பாடுபடுவோம். உடனடியாக நம் கையில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஆர்டிஓ தாமோதரன் அவர்கள் சொன்னதுதான், உயிரிழப்பை தவிர்க்கலாம். அது நம் கையில் இருக்கு. மற்றவர்கள் நம்ம கையில் இல்லை. கவர்மெண்ட் கையில் இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்கு, எங்கேயோ இருக்கு, ட்ரம்ப் கையில் இருக்கு. நம்ம கையில் இருக்கிறது உயிரிழப்புகளை தடுக்கலாம். அதை நீங்கள் முக்கியமாக கவனத்தில் வைத்து செயல்பட வேண்டும் என்று உங்களை வேண்டி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.